மூவாயிரம் பேர்களுக்கு நாங்கள் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அளித்துள்ளோம் வாக்காளர் சேர்த்துக்கும் நாங்க பணி செய்வோங்கிறத கேட்டுக்கிறோம் விண்ணப்பமே வராமல் இருக்குது பல கொளறுபடிகள் இருக்குது டிசம்பர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் தேர்தல் ஆணையம் தற்போது நடைமுறைப்படுத்த உத்தேசித்துள்ள தீவிர சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை மிக அவசர காலத்தில் அறிவித்து பல குளறுபடிகளுக்கு மத்தியில் அது நிறைவுற இருக்கிறது டிசம்பர் நான்காம் தேதி நிறைவுற இருக்கிறது இதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான நிபந்தனைகளை சொல்லிக்கொண்டே வருகிறார்கள் தற்போது கடைசியாக எந்த ஆதாரமும் தேவையில்லை வாக்காளர் பட்டியல் பெயர் இருந்தால் மட்டும் போது ரெண்டாயிரத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் பேர் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க அப்போ என்னென்னா ஒரு ஒரு புரோட்டோக்கால் இல்லை ரெண்டாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு மாடலிங் இல்லை இந்தமாரி சூழ்நிலை இந்த இப்போ எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க இருபத்தி ஏழாம் தேதி தலைமை தேர்தல் அதிகாரி அதை வந்து முதவே சொல்லியிருந்தால் இவ்வளோ குழப்பம் வந்திருக்காது யார் வந்து அலைச்சல் இல்லாமல் செஞ்சுருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம் இப்போ திருப்பூர் குர்பானி அறக்கட்டளை சார்பில் திருப்பூர் பெரியவழி உட்பட்ட அல்லமின் பள்ளியில் கடந்த மூன்று வாரங்களாக சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை பதினோரு மதியம் மாலை ஐந்து மணி வரை இந்த திருத்தப்பட்டியல் சம்பந்தமான வேலைகள் நடைபெற்றது மூவாயிரம் பேர்களுக்கு நாங்கள் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அளித்துள்ளோம் அதில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இங்கே நேரடியாக களத்துக்கு வந்து செஞ்சிருக்கிறாங்க ஐநூறுக்கும் மேற்பட்டவங்களுக்கு வந்து நம்ம வாலண்டியர் வந்து அவங்களோட டோர் ஸ்டெப்பு வா வீட்டு வாஷ் செஞ்சு அதை பண்ணி கொடுத்துருக்காங்க ஐநூறுக்கும் மேற்பட்ட சந்தேகங்களுக்கு அலைபேசி வாயிலாக விளக்கம் அளிச்சிருக்கிறாங்க இதை வந்து எதான குற்றங்குறை இருந்துன்னா அதையெல்லாம் சீர்படுத்தி அனைத்து வாக்காளர்களும் வந்து வாக்காளர் பட்டியல் இடம்பெற செய்கிறதுக்குண்டான வேலைகளை தமிழ்நாடு அரசு உறுதுணையாக நின்று தேர்தல் ஆணையத்துக்கு செயல்படுத்தணுங்கிறது எங்களோட கோரிக்கை ரெண்டாவது இந்த தேர்தல் புதிய வாக்காளர் பட்டியல் வெளியிட்டதுக்கப்புறம் அதில் ஏதாவது சர்வீஸ் பண்ண வேண்டிய வேலை இருந்தாலும் குர்பானி அறக்கட்டளை அதுக்கு முன்னின்று சர்வீஸ் பண்ணும் புதிய வாக்காளர் சேர்த்தருக்கும் நாங்கள் பணி செய்வோங்கிறத கேட்டுக்கிறோம் இந்த நிகழ்ச்சி நடைபெறறதுக்கு திருப்பூர் பெரியவள்ளி எங்களுக்கு இந்த இடத்தை வழங்குனதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம் பத்திரிகையாளர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் இதன் மூலமாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம் நன்றி இருக்கு இருக்கு இப்போ வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா நூற்றி எண்பதாவது பாகமே இல்லாமல் இருக்குது அதை வந்து இப்போ நம்ம அடிஷ்னலாக தேர்தல் அது தேர்தல் தாசில்தார்கிட்ட சொல்லி அதுக்கு ஒரு அதிகாரி அதாவது சூப்பர்வைசரும் ஒரு பிஎல்ஓ போட்டு லோடு பண்ணிட்டு இருக்கிறாங்க ஆனால் அந்த அந்த பூத்தோட லிஸ்ட் என்ன ஆச்சுன்னு எங்களுக்கு தெரியல இதுவாக என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து விண்ணப்பமே வராமல் இருக்குது பல குளறுபடிகள் இருக்குது டிசம்பர் ஒன்பதாம் தேதி வந்ததுக்கு அப்புறம் அதுல என்னங்கிற பார்த்து மறுபடியும் நாங்கள் வந்து என்ன அதுக்கு மற்றவங்களை சேர்த்ததுக்கு உண்டான வேலைகளை செய்யலான்ட்டு இருக்கிறோம் தெற்கு தொகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபதாயிரம் வாக்கு அந்த மாதிரி போறதுக்கு வாய்ப்பு இருக்குது பழைய வாக்கு அதை ஏற்கனவே இல்லாத புது இப்ப மறுபடியும் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அந்த மாதிரி இருக்குறவங்களுக்கு ஆமா காலநீட்டிப்பு கண்டிப்பா வேணும் ஒரு மாச காலத்துக்குள்ள இவ்வளவு வேத்தையெல்லாம் நீங்க கேட்டா இப்ப சொன்ன இப்ப இப்ப எதுவுமே தேவையில்லைன்னு சொன்ன இப்ப எதுவுமே தேவையில்லைன்னு சொன்னாங்க தேர்தல் அதிகாரி இருபத்தி ஏழாம் தேதி அந்த மாதிரி சொல்லி இருந்தா காலநீட்டி தேவையில்லை இவங்க எல்லாமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறிவையும் பிளிடுறாங்க கடைசியா இருபத்தி ஏழாம் தான் கால நீடிப்பு அதாவது இந்த எந்த இதுவுமே தேவையில்லை இருக்கிற வச்சு பண்ணி கொடுங்க நாங்க வாக்காளர் பட்டியலை ஏத்திக்கிறோங்கிறாங்க அதை முதவே சொல்லி இருந்தா இவ்வளவு குழப்பமில்ல எல்லாமே பண்ணிருப்பாங்க ஒண்ணுமில்ல ஒருத்தர் வந்து அந்த ஐடி கார்டு வந்து எடுக்கிறதுக்கு போய் ஆக்சிடென்டா இறந்துட்டார் இது உயிர் நிறைய ஆயிருக்கு இருக்கு இதை பேஸ் பண்ணி நான் அந்த அலையை விடுறது கேரளாவில் ஓட்டு அவங்களோட பழைய ஓட்டு கேரளாவில் இருக்கும் இங்க வந்து வேலை நிமித்தமா வந்திருப்பாங்க இப்ப எதுவுமே தேவையில்லைங்கும் போது அவங்களுக்கு பெரிய மன உளைச்சல் தானே பல்லடம் மாவட்ட ஆட்சியருடைய நேர்முக உதவியாளர் எனக்கு போன் பண்ணி வியாழக்கிழமை நைட்டு பல்லடத்துலையும் தெரு திருப்பூர் தெற்குலயும் சரியா வாங்கின ஃபார்ம் ரிட்டர்ன் வராம இருக்குன்னு சொன்னாரு அப்போ நம்ம அது சம்பந்தமா பள்ளிவாசல்களில் பல்லடத்துலயே திருப்பூர் எல்லா பள்ளிவாசலும் அறிவிப்பு செய்ய கொண்டு போடு கொடுக்க சொன்னோம் கொடுக்க சொல்லும்போது என்னன்னா பிஎல்ஓக்கள் வந்து அந்தந்த பூத்துல உட்காராம அவங்க வெளியில கலெக்ட் பண்ண போயிடுறாங்க அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்குது இதில் வந்து கிட்டத்தட்ட நிறைய இன்னும் வந்து இப்போ ரிட்டர்னே கொடுக்காம இருக்கிறாங்க தேர்தல் அதிகாரிகள் வந்து அவங்க இங்கே வந்தாங்களா பார்த்தாங்களா அவங்ககிட்ட ஏதாவது சந்தேகங்கள் சொன்னீங்களா இப்போ ஆய்வுக்கு வந்தாங்கிறதை இப்போ நீங்க சொல்லி தான் எங்களுக்கு தெரியும் மெயினா ஆய்வுக்கு வந்த மாதிரிலாம் எங்களுக்கு தெரியல மாவட்ட ஆட்சியர் வந்து தாராவரம் இந்த மாதிரி ஊர்களில் வந்து கூட்டிகிட்டு போன மாதிரி போஸ்டர் வந்துருக்கு தவிர ஆய்வுக்கு இந்த பக்கமெல்லாம் எங்கேயுமே வந்த மாதிரி எங்களுக்கு தகவல் இல்லை வந்திருந்தா எங்களுக்கு கண்டிப்பா தகவல் தெரிச்சிருப்பாங்க ஆனா வரல கண்டிப்பா கண்துடைப்பு தான் கண்டிப்பா இந்த பணி கண் துடைப்பு தான் இது என்ன எதுனால கண் துடைப்புன்னு கேட்டா ஒரு நிபந்தனை போட்டா அரசாங்கம் அதுலேருந்து இருந்து பின்வாங்க கூடாது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா மாத்தி மாத்தி சொல்றாங்க இப்ப இந்த கடைசியார் இருபத்தி ஏழாம் தேதி தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சுனா பட்நாயக் சொன்னது எதுவுமே இல்லாட்டி பரவாயில்லன்னு சொல்லி சொல்லியிருக்கலாம் பெரிய பெரிய அதிகாரிகளே எங்களுக்கு புல் பண்ண வெளியிட்டிருக்காங்க நீங்க பாத்துருப்பீங்க இங்க பூரா பாமர மக்கள் தான் இருக்காங்க அப்ப எப்படி இது சாத்தியம் நன்றி திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்